ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்னென்ன பூ பூத்துருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நித்திய கல்யாணி பிங்க் கலரு, அது சென்டரில் ஒயிட் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பாருங்களேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரோஸ், ஒயிட் ரோஸ் ஒரு பூ பூத்துருக்கு, நல்ல பெரிய பூவாகவே இருக்குது. அதுக்கப்புறம் மொட்டுலாம் இருக்குது பாருங்கள், மொட்டு வச்சுருக்கு. அதுக்கப்புறம் not rose, not rose பார்த்திங்கன்னா மூணு ரோஸ், ஒரு ரோஸ் நல்லா பூத்துச்சு, ரெண்டு ரோஸ் வந்து இன்னும் கொஞ்சம் பூ மலரணும். ஒன்று மொட்டாக இருக்குது, ஒன்று கொஞ்சம் சின்ன சைஸாகவே பூத்துட்ருக்கு. மொட்டுலாம் நிறையா இருக்குது பாருங்களேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காக்கட்டான் பூ, பிங்க் கலர் காக்கட்டான் தாங்க பூத்துட்ருக்கு, பூக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்களேன். மொட்டும் நிறையா வைக்க ஆரம்பிச்சிருக்கு இப்போ தான். பூ பாருங்க கொஞ்சம் நிறையாவே இருக்குது. பூவெல்லாம் நான் பறிச்சுக்கிறேன். நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நீங்கள் ஹோம் டூர் போடுங்க அக்கான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எங்கள் ஹோம் டூர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நான் எங்கள் ஹாலில் நின்று ஃபுல்லாக வீடே சுற்றி காட்டலாம். ஏன்னா அந்த மாதிரி தாங்க, ஹால் பெட்ரூம் எல்லாம் ஒன்று தான், கிச்சன் மட்டும் கொஞ்சம் தனியாக இருக்குது. எங்களது ஒரே ரூம் தான். அதனால தான் ஹோம் ஹோம் டூர் வந்து கேட்டிருக்கீங்க, பார்க்கலாம் ஒரு நாளைக்கு. நான் முடிஞ்சால் ஹோம் டூர் போடுறேன். நீங்கள் அந்த சப்ஸ்கிரைபர் வந்து இந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா திரும்ப ரிப்ளை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பறிச்ச பூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.